ஆ.
ம், நீ ஒன்றும் சமைக்க வேண்டாம், நான் வெளியில் ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
ம்.
அப்புறம் நீ பாத்திரம்லாம் கழுவ வேணாம், நான் வந்து கழுவிக்கிறேன்.
சரி.
வா. ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் இருக்கு, இல்லைன்னா லீவ் போட்டு நான் வீட்டில் இருந்திருப்பேன். சரி வரட்டுமா?
ஹலோ.
ஆ? ஐயோ, சாரி சாரி சாரி. வேற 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 வா, மாத்திரை போட்டுரு சரியா?
ஆ.
வரேன்.
போயிடலாம்டா. ஏன்டா புலம்புற?
ஆ சார்.
போயிடலாம் வா.
வணக்கம்.
நீங்க இங்கேயா தங்கியிருக்கீங்க?
ஆமாம், நான் இங்கே 1001ல்.
இறந்து போன அந்த பொண்ணோட ஃபேமிலி தெரியுமா?
அவங்க யாரு கூடயும் பெருசாக பழக்கம் இல்லை சார்.
ஓ.
எப்பமாவது வெளியே வரும்போது பார்த்துருக்கேன், அவ்வளவுதான்.
ம்.
சார், உங்களுக்கு ஏதாவது உதவி வேணா சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் பண்ணுறோம்.
சரி, நான் கூப்பிடுறேன்.
ஆ சரிங்க சார்.
ம் சரி. தேவையில்லாம வழியில போகிற பிரச்சனை எல்லாத்துலையும் மூக்க நுழைக்கிறீங்க.
பேசாமல் வாடா.
ஆ, காப்பி பண்ணியாச்சு மேடம். சார் சொன்னதெல்லாம் பார்த்துட்டீங்களா?
சார், நம்மளோட பேக்ஸ், யூனிஃபார்ம் கிட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. புது லிஸ்ட் எடுக்க சொல்லி ஜோ சார் சொன்னாரு.
எடுத்துரு.
பார்த்துருங்க.
சார், திரூப் வெளியே வெயிட் பண்றாரு.
ம். எந்த தெளிவு?
நம்ம ஸ்டாஃப் தான், உங்களை தான் பார்க்கணும்னு சொன்னாரு.
சரி வர சொல்லு.
ம்.
ஈவினிங்குள்ளே முடிச்சு கொடுத்துருங்க.
திரூப் சார் உள்ள வர சொன்னாரு.
ஆ சார்,
ம். நீயா? இப்போ என்ன புது பிரச்சனை?
அது வந்து சார், உங்களையும் உங்கள் ஒய்ஃபையும் 2-3 தடவை வெளியே வச்சு பார்த்துருக்கேன்.
ம். அதுக்கு
அதனால தான் வந்தேன் சார்.
என்ன?
உங்களையும் உங்கள் ஒய்ஃபையும் 2-3 தடவை வெளியே வச்சு பார்த்துருக்கேன் சார். அதனால தான் நான் வந்தேன். இது நான் குரூப்பில் பார்த்தேன் சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஆ திலீப், அதாவது குரூப்ல இருந்து அந்த ஃபோட்டோவை எப்படியாவது டெலீட் பண்ண முடியுமா?
என்ன சார்? சார் அது அட்மின் தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அவங்க நினச்சா தான் டெலிட் பண்ண முடியும்.
ஓ, என்ன அந்த குரூப்ல கொஞ்சம் சேர்க்க முடியுமா?
சார் அதுக்கு ஒரு லிங்க் இருக்குது. வாட்ஸ்அப்லேயும் டெலிகிராம்லேயும் ஜாயின் பண்ணேன். எனக்கு ஒரு குரூப்லேருந்து கிடச்சிது. நான் அப்படி தான் சார் ஜாயின் பண்ணேன்.
அப்படியா? அப்படின்னா அதை ஃபார்வர்ட் பண்றியா?
ஆ அதை நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் சார்.
ஆ சரி. ம்.
ஆ ஹலோ, எத்தனை தடவை ஃபோன் பண்றது?
இந்தாங்க அண்ணே. என்னங்க? என்னங்க? அது சரி, இங்க தான் இருக்கீங்களா? நான் எவ்வளவு தடவை கால் பண்ணேன், ஏன் நீங்க போனே எடுக்கல?
இல்லை.
எடுக்காதனால நான் ஆட்டோ பிடிச்சி வந்துட்டேன். இன்னைக்கு சரியான வேலை, கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லை.
கௌரின்னு இவ்வளோ அழகான ஒரு பொண்ணு, அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் இவ்வளோ அழகான ஒரு பொண்ணு இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவளுடைய கண்கள் என்னை அழைத்தது. அவளுடைய இதழ்களும் யாரையும் கவரக்கூடிய உடலும் என் மனதிலிருந்து நீங்கவில்லை. அவளுடைய இதழ்களை நான் சுவைப்பது போல் எனக்கு அந்த நிமிடம் தோன்றியது. அவளுடைய கழுத்திலிருந்து வரும் வியர்வை துளியின் மேல் கூட எனக்கு பொறாமை வந்தது. அவள் வேலை நேரத்திலும் என்னை அவள் பார்ப்பதை நான் தெரிந்து கொண்டேன். அவளின் வேலையை இன்னொருவரிடம் ஒப்படைத்து அவள் என்னை அருகினில் அழைத்தாள். கையில் இருந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கும்போது நான் அவளோட கைகளை மெதுவாக தொட்டு பார்த்தேன். என் கண்ணில் இருக்கிற ஆசையை பார்த்து அவ அவளோட தங்க கொலுசு போட்டிருக்கிற பாதத்தை நீட்டி என் கண்ணுக்கு ஒரு குளிர்மையான காட்சியை தந்தா. பேருக்குன்னு ஒரு புருஷன் இருந்தாலும் அவளோட அழகை இந்த அளவுக்கு ரசித்தவன் நானாக தான் இருப்பேன். அவள் வாழ்க்கையில் இருக்கிற ஆசையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு, ஆமாம், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
அது லைட்டா தலை வலிக்குது.
ஆ, சொல்லிருக்கலாம்ல. நான் போய் டீ எடுத்துட்டு வரேன்.
ஆமா. அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டியா? நீ ஏன்டா ஃபோன் எடுக்கல? ஆ? இங்கே பாரு, தோணும் போது வர்றதுக்கும் போகிறதுக்கும் ஆஃபீஸ் ஒன்றும் வீடு இல்லை, ஞாபகத்தில் இருக்கட்டும். ஏதாவது ஆனதுக்கப்புறம் அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டா எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னால் எதுவுமே பண்ண முடியாது. என்னாச்சு சார், எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? வாயில் என்ன கொல்கட்டையா? என்னடா ஆச்சு? இது
ஃபேக் ஐடி, ஃபேக் ஃபோட்டோ, எல்லாமே ஃபேக்கு. அவனுங்க மட்டும் என் கையில கிடைச்சா.
ஏய், நீ டென்ஷன் ஆகாத. சைபரில் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், நான் அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன், இவனை கண்டுபிடிச்சிடலாம். நீ கவலைப்படாத. ஆமாம், ஃப்ரெண்டோட ஒய்ஃபு. அதெல்லாம் பரவாயில்ல.
பிரச்சனை எதுவும் வராதுல்ல? சரி, நான் ஃபோன் பண்ணுறேன். டேய், நான் பேசியிருக்கேன். நீ ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ண. இவனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அவன் எடுத்து கொடுப்பான். அவளுக்கு தெரியுமா?
இல்லை.
தெரிய வேண்டாம், அதுவும் இந்த மாதிரியான சூழ்நிலையில்.
ஆ நான்சி சொல்லு. என்ன நான்சி, எப்ப பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை. உன்னால முடியலன்னா வேலையை விட்டு போ.
என்னாச்சுங்க உங்களுக்கு? எதுக்காக எல்லார்கிட்டயும் ஒரு மாதிரி கோவமாவே இருக்கீங்க? சகிக்கல.
இங்க பாரு, ஒரு மனுஷன் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா? நீ உன் ஆபீஸ்ல சும்மா போய் உட்கார்ந்து எந்திரிச்சு வர மாதிரி இல்லை இது. இதெல்லாம் சொன்னா உனக்கு எங்க புரிய போகுது?
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? நீங்க சொல்லி தானே நான் மறுபடியும் வேலைக்கு போகவே ஆரம்பிச்சேன்.
கௌரி, நீ கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருக்கியா?